Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் குட்டீஸ் பார்க்குக்கு போகிறதுக்கு ரெடியானாங்க. பார்க்குக்கு போகிறதுனாவே ஒரே குஷி தான். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்க் இருக்குது. ஆனால் டெய்லியும் வந்துலாம் விளையாட மாட்டாங்க. நாளைக்கு லீவு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி விளையாட வந்துட்டாங்க. டெய்லி ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு விளையாட போகிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இல்லை. அதனால் இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங்கிறதுனால விளையாண்டுட்ருக்குறாங்க. இன்றைக்கி ஈவினிங் எங்கள் பக்கத்து வீட்டில் புவனாக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட ஸ்பெஷல் தஞ்சாவூர் அவங்க. ஸோ அவங்க தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை அப்படின்னா நம்ம பருப்பு அடை சொல்லுவோம்ல, கார அடை, அது செஞ்சு தர போகிறாங்க. நாங்கள் எல்லாம் டின்னர் அங்கே தான் சாப்பிட போகிறோம். சரி, நம் நான் வந்து என்னோடய ஸ்பெஷலாக கேசரி செஞ்சுட்டு போகலான்ட்டு செஞ்சிட்ருக்கிறேன். நான் வந்து ஒரு மூணு கப்பு ரவை எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி அளவில் எடுத்துகிட்டு கேசரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சர்க்கரை நான் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். ரொம்ப இனிப்பாக வேணுங்கிறவங்க ஒன்றுக்கு ஒன்றரை ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் ஆட் பண்ணேன். மூணு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ணேன். இன்றைக்கி அங்கே ஒரு நாலு ஃபேமிலி சேர்ந்து ஒன்றா டின்னரை சாப்பிட போகிறோம். குட்டீஸ்க்கும் அங்கே விளையாட நிறைய ஸ்பேஸ் இருக்குது, வராண்டா மாதிரி. அப்புறம் அவங்களுக்கு ஒரு சேஞ்சாக இருந்துச்சு. பேக் பண்ணி நான் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். சரி வாங்க, அந்த அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து ஊற வச்சுக்கணும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். நாலு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் பச்சைக்கடலை பருப்பு, அதையும் தனியாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் பச்சைக்கடலை பருப்பு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு டம்ளர் துவரம் பருப்பு. ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா அதில் பாதி பச்சைக்கடலை பருப்பு, அதுக்கும் கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு. இந்த கணக்கில் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா. நாங்கள் நிறையா அரிசி இதெல்லாம் ஆட் பண்ணுறனால கிரைண்டர்லேயே போட்டு அரைச்சிக்கிட்டோம். வரமிளகாயை ஃபஸ்ட்டு கிரைண்டரில் ஆட் பண்ணிவிட்டு அரிசி எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் மிக்சியில் கூட அதை அரைச்சிக்கலாம்.
இந்த அடைக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். முருங்கைத்தழை நறுக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை நறுக்கி எடுத்தாச்சு. அப்புறம் கொஞ்சமாக முட்டைக்கோசும் திருவி எடுத்துக்கிட்டோம். அரிசி அரைக்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக குருணையாக இருக்கும் போதே எடுத்துடணும். அந்த எடுத்ததுக்கப்புறம் பச்சை கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இதுவும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே அரைச்சி எடுத்துடணும். ரொம்ப நெவ நெவுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். அடுத்து துவரம் பருப்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு அஞ்சு நிமிஷத்தில் மசிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பதத்தில் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரெண் மூணுமே பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டோம். முட்டைக்கோசும் அதில் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டெஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் அந்த வெங்காயத்தோட எசன்ஸ்லாம் மாவில் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் தோசை சட்டியை வச்சுட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதை நம்ம நல்லா தோசை வந்து பொறுமையாக பரப்பணும். மொத்தமாக இல்லாமல் லேசாக ஊற்றினா தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஆயில் நல்லா விட்டுட்டு பொறுமையாக சுட்டு எடுக்கணும். ஒவ்வொரு அடையும் வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். பொறுமையாக சுட்டு எடுத்தோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு எடுக்கணும். இந்த கூடையில் போட்டு வைக்கிறது எதுக்குன்னா நல்ல ஒரு பெனிஃபிட், வேக்காமல் இருக்கும். அடியிலையும் சரி மேலேயும் சரி. சாப்பிட்டு பார்த்தேன், ருசி சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் செய்வோம் அடை. நாங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி செய்கிறோம் செஞ்சுருவோம். இவங்க வந்து பரபரன்னு அரைச்சி செஞ்சுருந்தாங்க. குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் நேரம் வெளியில் அந்த வராண்டாவில் உட்காந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் நீங்களும் இதே மாதிரி அளவில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.